மகாளய பக்ஷ பதினைந்து நாட்களில் நாம் தவற விடக்கூடாத முக்கியமான ஒரு நாள்தான் இன்றைய தினமான மகாவியதீபாத ஸ்ரார்த்த தினம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தினம். இருபத்தி ஏழு யோகங்களில் ஒன்றான வியதீபாத யோகம் மகாளய பட்சத்தின் போது ஏற்பட்டால் அது மகாவியதீபாத யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய, நாம் ஸ்மரிக்கக்கூடிய, நாம் பாராயணம் செய்யக்கூடிய அனைத்தும் பித்ருக்களுக்கு உதவும். அவர்களுடைய பாவக்கணக்கை குறைத்து, ஒருவேளை அவர்கள் நரக வேதனையில் இருந்தால் அந்த வேதனையிலிருந்து மீண்டு சொர்க்க பிராப்தி அடைவார்கள், யமதர்மனால் அனுகிரகிக்கப்படுவார்கள். அதனால் பித்ருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். இதுவரை நாம் சரியாக திதி தர்ப்பணம் செய்யாமல் இருந்த பாவம், தோஷம், தாகம் அனைத்தும் பித்ருக்களுக்கு நீங்க பெற்று சாந்தி அவர்களுக்கு கிடைக்கும் என்பதாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தினம்தான் இன்றைய தினம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் காஷி கண்டத்துல ஸ்கந்த புராணத்துல அபீஷ்டத பிரம்ம ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். இன்றைய தினம் நாம் கேட்பது, இதுவரை நாம் நம்மளுடைய முன்னோர்கள் முறையாக திதி தர்ப்பணம் சிரார்த்தம் போன்றவற்றை செய்யாமல் இருந்த பாவங்கள் அனைத்தையும் நீக்க வல்லது. இன்றைய தினம் தவறாமல் கேட்க வேண்டிய, பாராயணம் செய்யப்பட வேண்டிய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ பிரம்மஸ்தவம். நமோ ஹிரண்ய கர்ப்பாய பிரம்மணே பிரம்மரூபிணே அவிஜ்ஞாதஸ்வரூபாய கைவல்யாயாமிருதாய ச யம் ந தேவா விஜானந்தி மனோ யத்ராபி குண்டிதம் ந யத்ர வாக் பிரசரதி நமஸ்தஸ்மை சிதாத்மனே. யோகினோயம் ஹிருதாகாசே பிரணிதானேன நிశ్చலாக ஜ்யோதிரூபம் பிரபஷ்யந்தி தஸ்மை ஸ்ரீ பிரம்மணே நமக. காலாத் பராய காலாய ஸ்வேச்சயா புருஷாய ச குணத்ரயஸ்வரூபாய நமః பிரகிருதிரூபிணே. விஷ்ணவே சத்வரூபாய ரஜோரூபாய வேதசே தமசே ருத்ரரூபாய ஸ்திதிः சர்காந்தகாரிணே. நமோ புத்திஸ்வரூபாய த்ரிதாஹங்கிருதயே நமக. பஞ்சதன்மாத்திரரூபாய பஞ்சகர்மேந்திரியாத்மனே நமோ மனஸ்வரூபாய பஞ்சபுத்தீந்திரியாத்மனே. க்ஷித்யாதி பஞ்சரூபாய நமஸ்தே விஷயாத்மனே. நமோ பிரம்மாண்டரூபாய ததந்தர்வர்த்தினே நமக. அர்வாச்சீன பராச்சீன விஸ்வரூபாய தே நமக.
अनित्यनित्यरूपाय सदसत्पतये नमः। समस्तभक्तकृपया स्वेच्छाविष्कृतविग्रह तव निःश्वसितं देवा तव स्वेदोऽखिलं जगत्। विश्वाभूतानि ते पादगा शीर्ष्णोऽध्यौ समवर्तत। नाभ्या आसीत् अन्तरिक्षं लोमानि च वनस्पतिः। चन्द्रमा मनसो जातः सक्षो सूर्यस्तव प्रभो। त्वमेव सर्वं त्वयि देव सर्वं स्तोता स्तुतिस्तव्य इह त्वमेव। ईशा त्वया वास्यमिदं हि सर्वं नमोऽस्तु भूयोऽपि नमो नमस्ते। इति स्तुत्वा विधिं देवा निपेतुर्दण्डवच्छितौ। परितुष्टस्तदा ब्रह्मा प्रत्युवाच दिवौकसगा। ब्रह्मोवाच यथार्थयानया स्तुत्या तुष्टोऽस्मि प्रणतः सुराग। उत्तिष्ठत प्रसन्नोऽस्मि वृणुध्वं वरमुत्तमम्। यस्तोष्यञ्जनया स्तुत्या श्रद्धावान् प्रत्यगं शुचिः। मां वा अरं वा विष्णुं वा तस्य तुष्टाः सदा वयम्। दास्यामः सकलान् कामान् पुत्रान् पौत्रान् पशून् वसु। सौभाग्यमायुरारोग्यं निर्भयत्वं रणे जयम्। ऐहिकामुष्किकान् भोगान् अपवर्गं तथाक्षयम्। यद्यत् इष्टततं अस्य तत्तत् सर्वं भविष्यति। तस्मात् सर्वप्रयत्नेन पठितव्यस्तवोत्तमगा। अभीष्टद इति ख्यातः स्तवोऽयं सर्वसिद्धितः। नमः कमलपत्राक्ष नमस्ते पद्मजन्मनि। नमः सुरासुरगुरो कारिणे परमात्मनि। नमस्ते सर्वदेवेश नमो वै मोघनाशन। विष्णोर्नाभिस्थितवते कमलासन जन्मनि। नमो विद्रुमरक्ताङ्गपाणिपल्लवशोभिनी। शरणं त्वां प्रपन्नोऽस्मि त्राहि मां भव संस्कृतेः। पूर्वं नीलाम्बुदाकारं कुड्मलं ते पितामह। दृष्ट्वा रक्तमुखं भूयः पत्रकेसरसंयुतम्। पद्मं चानेकपत्रान्तम् असङ्ख्यातं निरञ्जनम्। तत्र स्थितेन त्वय्यैषा सृष्टिश्चैव प्रवर्तिता।
मां मुक्त्वा नान्यतस्त्राणं जगद्वन्द्य नमोऽस्तु ते। सावित्री शापदग्धोऽहं लिङ्गं मे पतितं क्षितौ। इदानीं कुरु मे शान्तिं त्राहि मां सगभार्यया। ब्रह्मा वै पातु मे पादौ जङ्घे वै कमलासनगा। विरिञ्चो मे कटिं पातु सृष्टिकृद्गुह्यमेव च। नाभिं पद्मनिभः पातु जठरं चतुराननगा। उरस्तु विश्वसृक् पातु हृदयं पातु पद्मजगा। सावित्री पतिर्मे कण्ठं ऋषिकेशो मुखं मम। पद्मवर्णश्च नयने परमात्मा शिरो मम। एवं यस्य गुरोर्नाम शङ्करो नाम शङ्करगा। नमस्ते भगवन् ब्रह्मन् नित्यमुक्त्वा विररामः। नमस्ते भगवन् ब्रह्मन् इत्युक्त्वा विररामः।
ரொம்ப அற்புதமானது. காஷி கண்டத்தில் கூறப்பட்டது, சக்தி வாய்ந்தது. பித்ருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறலாம். அவர்களுடைய மனசாந்தி அடைந்து அவர்கள் அனைவரும் கட்டாயம் நற்கதியை அடைவார்கள். அதனால் உங்களுக்கு புண்ணியங்கள் சேரும், அவர்களுடைய பாவங்கள் நீங்கும். கட்டாயம் இந்த மகாலயம் முடிவதற்குள், முக்கியமாக இன்றைய தினம் கேட்க வேண்டும். முடியாதவர்கள் மகாலய அமாவாசை என்று கட்டாயம் கேட்க வேண்டிய ஸ்தோத்திரம். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி பல தொடர்ந்து நம்ம பல பேர் அரியா ஸ்தோத்திரங்களாக பதிவிட்டு இருக்கோம். புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிருங்கள். பல பேர் அறியாத, அவர்களால் உச்சரிக்க முடியாத ஸ்தோத்திரங்களாகவும் உங்களுக்காக நாம பாராயணம் செஞ்சு போட்டுட்ருக்கோம். நாளைக்கு இன்னொரு கூட சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.